Bigg Boss நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமடைந்த sanam shetty தன்னிடம் மோசமாக கேட்கப்பட்ட கேள்விக்கு தரமான பதிலை தந்து அனைவரையுமே அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறார். இதனையடுத்து வரைமுறை தாண்டி இருக்கும் கேள்விகளை பெண்களிடம் கேட்பது தவறு என்பதை எப்போதும் இவர்கள் ஒப்புக்கொள்வார்கள் என்ற ரீதியில் பலரும் பேசி வருகிறார்கள். நடிகை sanam shetty தமிழ் திரையுலகில் அற்புத நடிகையாக வலம் வந்தவர். இவர் அம்புலி என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகிற்கு அறிமுகமானார். இவரது நடிப்பை பார்த்து வியந்து போன ரசிகர்கள் இவருக்கு பல்வேறு வகைகளில் பாராட்டுக்களையும் தெரிவித்து வருகிறார்கள். இதனையடுத்து இவர் மாயை, விலாசம், வெள்ளையாயிருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான், டிக்கெட் உள்ளிட்ட பல படங்களில் நடித்தார். எனினும் பல பட வாய்ப்புகள் வந்து சேரும் என்று நினைத்த இவருக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. இந்நிலையில் பிக்பாஸ் சீசன் மூன்றில் போட்டியாளராக கலந்து கொண்டு இவர் தர்ஷனை காதலித்து வந்ததாக தெரிய வந்தது. இதையடுத்து இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு இருவருக்கும் திருமண நிச்சயதார்த்தம் நடந்த நிலையில் ஏற்பட்ட கருத்து வேற்றுமை காரணத்தால் திருமணமும் தடை பெற்றது. இதனைத் தொடர்ந்து தர்ஷன் தன்னிடம் பணம் வாங்கி ஏமாற்றி விட்டதாக போலீசில் புகார் கொடுத்து பரபரப்பை ஏற்படுத்தினார். சமூக வலைத்தளங்களில் படு பிஸியாக இருக்கக்கூடிய இவரிடம் ஆஸ்க் சனம் என்று பிரிவில் ரசிகர்கள் கேள்விகளை கேட்டுள்ளார்கள். அந்த வகையில் எல்லை மீறி கேட்கப்படும் கேட்டிருக்கும் இந்த கேள்விக்கு சனம் சரியான பதில் கொடுத்திருக்கிறார் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய அக்கிலில் உள்ள முடியை யார் ஷேவ் பண்ணி விடுவாங்க என்று அவரிடம் கேள்வி கேட்டிருந்தார்கள். அதற்கு அவர் கில்லட்டின் என்ற ஒருத்தர் நச்சென்று பதிலை கொடுத்திருந்தார். இந்த ரிப்ளையை சற்றும் எதிர்பார்க்காத ரசிகர்கள் செம பதிலடி கொடுத்து கொடுத்திருக்கிறார் என்று பேசி வருகிறார்கள். அதே வேளையில் இது மாதிரியான கேள்விகளை கேட்பது என்று வரைமுறை இல்லையா, நடிப்புத்துறையில் இருக்கும் பெண்கள் என்றால் அவ்வளவு இளக்காரமாக உள்ளதா என்று கண்டித்தும் வருகிறார்கள். மேலும் மற்றொரு ரசிகர்கள் நீங்கள் வெர்ஜினா என்று கேள்வி எழுப்பியதற்கு சனம் அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன செய்ய போறீங்க என கேட்டிருக்கிறார். இந்த கேள்விகளுக்கு பல நெட்டிசன்கள் சனத்துக்கு ஆதரவாக குரல் கொடுத்திருக்கிறார்கள். இனிமேலாவது இது போன்ற அநாகரிகமான கேள்விகளை கேட்காமல் இருந்தால் பரவாயில்லை, அதை விடுத்து நடிகைகள் தானே என்று இளக்காரமான கேள்வியை கேட்கக்கூடாது, மனிதநேயத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று இதன் மூலம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த விஷயம் தற்போது இணையத்தில் படு வைரலாகியும் வருகின்றது. சனம் ஷெட்டியை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.